Hello viewers, thulam rasi நேயர்களுக்கு வரப்போகின்ற இந்த செப்டம்பர் மாதத்தில் கிட்டத்தட்ட 100 வருடத்திற்கு பிறகு மீண்டும் இது போன்ற பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றத்தால் thulam rasi நேயர்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத பல முக்கியமான திருப்பங்களை சந்திக்க போறாங்க. இந்த திருப்பங்களானது thulam rasi நேயர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதா, இல்லை என்றால் பிரச்சனைகள் சூழ்ந்ததாக இருக்க போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம தெரிந்து கொள்ள போறோம். நம்முடைய வாழ்க்கையில நடப்பது எல்லாமே விதிப்படி தான் நடந்து கொண்டு இருக்கு அப்படின்னு சொன்னாலுமே சில இடங்கள்ல மதியின் மூலமாக அந்த விதியை நாம மாற்றி அமைத்து விடலாங்க. இது எப்படிங்க சாத்தியமாகும் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அதாவது கடவுளுடைய விதிப்படி தான் தற்போது எல்லாமே நடந்துட்டு இருக்குங்க. இந்த விதியை நம்ம ஜோதிடத்தின் மூலமாக நம்ம மதியின் மூலமாக அறிந்து கொள்வதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து நம்மளை நாம தற்காத்து கொள்ளலாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இன்னைக்கு உனக்கு பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது விதிப்படி நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தா, ஜோதிடத்தின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த கிரகங்களுடைய அமைப்பின் மூலமாக நாம மதியின் மூலமாக நம்ம முன்கூட்டியே அறிந்து கொண்டு இன்னைக்கு உனக்கு பிரச்சனை வரப்போகுது, பண இழப்பு வரப்போகுது அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிகின்ற பட்சத்தில் நாம் இந்த நாள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கண்ணும் கருத்துமாக பணத்தை ஜாக்கிரதையாக பார்த்துப்போங்க. அது பணமாக இருந்தாலும் சரி, நகையாக இருந்தாலும் சரிங்க, எல்லாத்தையுமே நம்ம ஜாக்கிரதையாக பார்த்துப்போம். அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியாக பெரிதளவுக்கு எந்தவித இன்வெஸ்ட்மெண்ட்டும் நம்ம பண்ணாமல் இருப்போங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா பண இழப்புகள் ஏற்படுவதை நம்ம தவிர்த்து கொள்ளலாங்க. இப்படி தான் பார்த்தீங்கன்னா விதிப்படி எல்லாமே நடந்தாலுமே அதை நம்ம ஜோதிட விதிப்படி நம்ம தெரிந்து கொண்டு நம்முடைய மதியின் மூலமாக அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்கின்ற பட்சத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருக்குங்க. அந்த வகையில தான் வருகின்ற இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் thulam rasi நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றத்தை சந்திக்க போறீங்க, தொழில் வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது, தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகிறது, ஆரோக்கியத்துல முன்னேற்றம் ஏற்படுமா, நிதி ரீதியாக வசதியான வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். thulam rasi நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சுக்கிரனே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. மகாலட்சுமியின் ஆசியால குடும்பத்துல ஒற்றுமையான சூழல் உருவாகும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். thulam rasi நேயர்களே, thulam rasi அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த செப்டம்பர் மாதம் முழுவதுமே வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய வகையில் சிறப்பான காலகட்டமாகவே அமைய போகிறது. அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே அனுகூலமாக நடந்து முடியக்கூடிய சூழ்நிலைகளானது உருவாக போகிறது. தந்தை வழி உறவுகளின் மூலமாக நல்ல ஒரு ஆதாயமானது உண்டாகுங்க.
நீங்க எதிர்பார்த்த நேரத்துல அவங்க மூலியமாக உங்களுக்கு சில உதவிகளானது கிடைக்க கொடுங்க. இதன் மூலமாக சில விஷயங்களை எளிதாக நீங்க செய்து முடித்து விடுவீர்கள். இது போன்ற சில ஆதாயமான விஷயங்களானது தந்தை வழி உறவுகளின் மூலமாக உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குங்க. பண வரவானது கணிசமாக உயரக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது சாதகமாக இருக்க போகிறது. குடும்பத்துல மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிலவக்கூடிய வகையில thulam rasi நேயர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறது. மேலும் thulam rasi நேயர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யமானது அதிகரிக்க போகிறது. கடந்த காலத்துல இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் அனைத்துமே தீர்ந்து ஓரளவுக்கு இருவருமே விட்டு கொடுத்து புரிந்து கொண்டு நடந்து கொள்வீர்கள். இதன் மூலமாக அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. அதே போல ஏதாவது சண்டைகள் வந்தாலுமே கூட அன்றைய நாள் இரவுக்குள்ளாகவே பார்த்தீங்கன்னா நீங்க இருவரும் பேசி அதை நீங்க சமாளித்தும் கொள்வீர்கள். மேலும் உறவினர்கள் வருகையும் அதனால மகிழ்ச்சியும் உண்டாகக்கூடிய வகையில thulam rasi நேயர்களுடைய வீடுகளில் சில நல்ல சாதகமான சூழ்நிலைகளை எதிர்பார்க்கலாம். உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியங்களானது அனுகூலமாக நடந்து முடியக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது உங்களுக்கு இருக்குங்க. வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சிகள்ல தற்போது ஈடுபட வேண்டாங்க. புதிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியை கொடுக்கக்கூடிய வகையில இருந்தாலுமே thulam rasi நேயர்கள் வீடு மனை போன்ற நிலங்கள் வாங்குவதோ இல்லைனா விற்பதையோ இது போன்ற விஷயங்களை இனி வரப்போகின்ற இந்த செப்டம்பர் மாதத்துல தவிர்த்து கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. அப்படியே ஒருவேளை நீங்க வாங்குவதாக இருந்தா ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நிதானமாக வாங்குங்க. ஏதாவது லீகலா எல்லாமே இருக்கா, இல்லைனா ஏதாவது இல்லீகலா இருக்கா, வில்லங்கம் ஏதாவது இருக்கா, பட்டா எல்லாமே கரெக்டா இருக்கா அப்படிங்கிறத 1க்கு 2 முறை செக் பண்ணிட்டு நீங்க வாங்குங்க. இல்லைனா தற்போது அந்த முயற்சிகளை கைவிட்டுருவது இன்னுமே நல்லதாக இருக்குங்க. ஏன்னா நீங்கள் யார்கிட்டயாவது போய் ஒரு பணம் கேட்குறீங்க அப்படின்னா அந்த பண வசதி கூட பார்த்தீங்கன்னா உங்களால் சரி செய்ய முடியாத சூழ்நிலைகளானது ஏற்படலாங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா வீடு மனை வாங்குவதற்கு ஏற்ற சூழ்நிலை காலமாக இப்போது இல்லைங்க. மேலும் புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாகவே இனி வரப்போகின்ற நாட்களானது அமையப்போகிறது. எதிரிகளுடைய தொல்லைகள் இல்லாமல் போக ஆரம்பிக்குங்க. அவர்களால் மறைமுக ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்கும். முக்கிய முடிவுகளை துணிச்சலுடன் எடுப்பீர்கள். அந்த துணிச்சலான முடிவுகள் எடுப்பதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நிதானமாக எடுங்க. வீம்புக்காக முடிவுகள் எடுத்தீங்கனாலும் அதுலேயும் உங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா இறுதியில் பிரச்சனை வந்துவிடும் அப்படிங்கிறத மனதில் வைத்துக்கோங்க. ஸோ எது செய்வதாக இருந்தாலும் சரிங்க, ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து பாருங்க. இது செஞ்சால் அடுத்து என்ன நடக்கும், ஒருவேளை பாசிட்டிவாக நம்ம நினச்சபடி நடந்தால் என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும், அதுவே நம்ம நினைக்காத சில விஷயங்கள் நடந்தால் அதை நம்ம எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிற இந்த இரண்டு விஷயங்களையுமே பிரித்து பார்த்து புரிந்து கொண்டு வருவதன் மூலமாக உங்களுக்கு எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் சுமூகமான நீங்கள் நாட்களை தள்ளலாங்க.
உங்களுடைய முயற்சிகளுக்கு மனைவி, மகள் உள்ளிட்ட குடும்ப பெண்கள் ரொம்பவே பக்கபலமாக இருப்பார்கள். நீங்கள் எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகளாக இருந்தாலும் சரிங்க, ஏதாவது புதிதாக விஷயங்களை தொடங்குவதாக இருந்தாலும் சரிங்க, எல்லாவற்றிலுமே உங்களுடைய மனைவி மற்றும் மகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்க துணையாக இருந்து அந்த தொழிலில் பார்த்தீங்கன்னா அவங்களால முடிந்த சில உதவிகளையும் செய்துட்டு வருவாங்க. இது உங்களுக்கு தொழில் ரீதியாகவும் சரிங்க, மன ரீதியாகவும் சரிங்க, ஒரு தன்னம்பிக்கையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடுங்க. ஆனாலுமே மாத பிற்பகுதியில் விலை உயர்ந்த நகை மற்றும் பொருட்களை இரவல் தரவோ இல்லைன்னா வாங்கவோ வேண்டாங்க. ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்ட்டு நீங்களும் பார்த்தீங்கன்னா மற்றவங்க கிட்ட கொடுக்காதீங்க, மற்றவங்க கிட்ட இருந்தும் நீங்கள் வாங்காதீங்க. ஏன்னா இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பொருள் காணாமல் போகுது அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. நாமளே விருப்பப்பட்டு கொடுத்துருப்போம், அவங்க அந்த நகையை மிஸ் பண்ணிட்டாங்கன்னா அதை போய் நம்மளால் மீண்டும் கொடு அப்படின்னு நம்மளால் பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸ் பண்ணி வாங்கவும் முடியாது. ஏன்னா அவங்கக்கிட்டே பார்த்தீங்கன்னா அது தொலைஞ்சு போயிடுச்சு. அதே போல் மற்றவங்க நகையை நீங்கள் வாங்கிட்டு போய் போட்டு தொலைச்சி போயிட்டீங்கன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு பிரச்சனை தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற இந்த மாதத்துடைய பிற்பகுதியில், அதாவது செப்டம்பர் 16ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் நகைகள் வச்சிருப்பவங்களாக இருந்தால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க. வீட்டில் பொருட்கள் களவு போகக்கூடும் என்பதால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கீங்க. கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க. பணமாக இருந்தாலும் சரி, நகையாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் பார்த்து பத்திரமாக வச்சுக்கோங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்க கொடுங்க. உடல் ஆரோக்கியமானது மேம்பட ஆரம்பிக்குங்க. அலுவலகத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றமான சூழ்நிலையே thulam rasi நேயர்களுக்கு காணப்படும். எதிர்பார்த்த சலுகைகளானது மற்றவர்களிடம் இருந்து உங்களுக்கு சாதகமாக கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகளில் ஒத்துழைப்பு தருவார்கள். உங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளப்படும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதில் இருந்து வந்த தடைகள், தாமதங்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்குங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றகரமான சூழலானது ஏற்பட ஆரம்பிக்கும். விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே உங்களுக்கு நல்லபடியாக கைக்கு சாதகமாக கிடைக்குங்க. அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் எளிதாக முடியும். வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் இப்போது நீங்கள் தாராளமாக ஈடுபடலாங்க. உங்களுடைய முயற்சிக்கேற்ப நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தொழில் ரீதியாக thulam rasi நேயர்கள் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் thulam rasi நேயர்கள் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மாதத்துடைய பெரும் பகுதி மகிழ்ச்சி தருவதாகவே இருக்க கொடுங்க. கணவரிடம் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே அனுகூலமாக நடந்து முடியுங்க. இதன் மூலமாக மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்க வாங்கிக் கொள்வீர்கள். அதே போல வீட்டிற்கு தேவையான மிக முக்கியமான பொருட்களையும் நீங்க வாங்கி மனமகிழ்வீர்கள். உறவினர்களுக்கு இடையே மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய வகையில உங்களுடைய செல்வாக்கானது உயர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகளானது உங்களுடைய சக ஊழியர்களிடம் இருந்தும் மேலதிகாரிகளிடம் இருந்தும் நீங்க பெற்றுக்கொள்வீர்கள். மொத்தத்தில் thulam rasi நேயர்களுக்கு ஓரளவுக்கு இந்த செப்டம்பர் மாதமானது சாதகமான மாதமாகவே அமையப்போகிறது. சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள்ல மட்டும் கவனமாக இருந்துட்டு வந்தா போதுங்க, மற்றபடிக்கு பிரச்சனைகள் கிடையாது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 3, 6, 9, 12 மற்றும் 15 இந்த நாட்கள் சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்துட்டும் ஞாயிற்றுக்கிழமைகளில் விநாயகர் வழிபாடும் செய்துட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதானது அதிகமாக நடக்க ஆரம்பிக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு தினந்தோறுமே ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை சொல்லி நீங்கள் அன்றைய நாளை தொடங்குங்க. காரிய தடைகள் விலகும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.